அன்பு சுவையர்களே, உங்கள் அத்துணை பேரையும் கம்பன் கழகத்தின் சார்பில் அன்புடன் வணங்கி வரவேற்று மகிழ்கிறேன். இன்றைக்கு நான்காம் நாள் கம்பன் பெருவிழா. இந்த நான்காம் நாளிலே முதல் நிகழ்வாக இன்று மாலை 2 மணி நேரம் நீங்கள் எல்லாம் கவிதை சோலையிலே அமர்ந்து மிக அருமையான ஒரு கவிதையை ரசித்தீர்கள். அந்த கவியரங்கம் இப்போது முடிகிற நிலைமைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய தலைமை கவிஞராக இன்றைக்கு பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய கவிஞர் ரமா ராமநாதன் அவர்கள் சிறப்பாக இந்த கவியரங்கத்தை கொண்டு சென்றார். அருமையான கவிஞர், மிக சிறப்பான கவிஞர். ஆனால் உண்மை என்ன என்று கேட்டால், அவருடைய திறமைக்கு உரிய உயரமோ இடமோ இதுவரை அவருக்கு வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. கம்பன் கழகம் மட்டும் அவரை நன்றாக கண்டுகொண்டு தொடர்ந்து இந்த ஆண்டு அவர் அந்த கவியரங்கத்தினுடைய தலைமை கவிஞராக ஹேட்ரிக் அடித்திருக்கிறார். எங்கே திறமை இருந்தாலும் அவர்களை கண்டுபிடித்து அவர்களை கொண்டு வந்து அந்த திறமையை நம்முடைய மக்களுக்கு வெளிப்படுத்துவது கம்பன் கழகத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே கிட்டத்தட்ட இங்கே பங்கு பெற்ற இந்த கவிஞர்கள் அத்தனை பேரும் பெரும்பகுதி நம்முடைய புதுக்கோட்டை மண்ணை சார்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் உள்ளூர் பாசத்தோடு பல வரிகளை இந்த கம்பன் மேடையிலே உதிர்த்தார்கள். இந்த மண்ணுக்கே உரிய பெருமையை, இந்த மண்ணுக்கே உரிய பாசத்தை, இந்த மண்ணுக்கே உரிய தியாகத்தை எல்லாம் அவர்களுடைய கம்பன் வரிகளிலே நாம் கண்டோம். இப்படி ஒரு அருமையான கவியரங்கம் இப்போது நடந்தேறி இருக்கிறது. இதில் இன்னொரு செய்தியும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். தமிழகத்திலே 60க்கும் மேற்பட்ட கம்பன் கழகங்கள் இப்போது இருக்கின்றன, செயல்படுகின்றன. நம்முடைய கம்பன் கழகம் 49ஆம் ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற, நாம் தொட்டிருக்கிற அந்த கம்ப ராமாயணத்தில் இந்த இடம் இதுவரை எந்த கம்பன் கழகத்திலும் புதுக்கோட்டை கம்பன் கழகம் உட்பட செய்யாத இடம். நான் இந்த ராமாயணத்தை பல முறை படிக்கிற போது எனக்குள்ளே இப்படி ஒரு செய்தி இருக்கிறது, இதனை நம்முடைய மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்பினேன். இந்த காட்சியை உங்களுக்கு ஒரு நிமிடம் விளக்கினால் தெரியும். உங்களுடைய அந்த ராமாயணத்தை சற்று அப்படியே கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
கைகேயி 2 வரங்களை பெறுகிறாள். அந்த 2 வரத்தில் ஒன்றாக ராமனை அனுப்புகிறாள், மற்றொன்றை பரதனை பட்டத்துக்கு வர வேண்டும் என்று கேட்கிறாள். இரண்டையும் அவள் பெற்றுவிட்டாள். மற்ற செய்திகளை ஒதுக்கி விடுங்கள். ராமன் காட்டுக்கு சென்று விட்டான். அந்த காட்டுக்கு சென்றான் என்கின்ற பிரிவிலேயே தசரதனுடைய உயிர் போய்விட்டது. இப்படி ஒரு சூழ்நிலையில் 14 நாட்கள் கழித்து பரதனும் சத்ருகனனும் அந்த நாட்டுக்கு வருகிறார்கள். அவர்கள் தாத்தாவுடைய வீட்டுக்கு போயிருந்தார்கள். அந்த நேரத்தில் இங்கிருந்து செய்தி அனுப்பப்படுகிறது, உடனே புறப்பட்டு வா என்று அந்த குலகுரு செய்தி அனுப்புகிறார். என்ன செய்தி என்பது தெரியாது, ஏதோ அவசரம் என்பது மட்டும் தெரியும். இந்த நாட்கள் எத்தனை என்று கேட்டால், இந்த நாட்டிலிருந்து அந்த நாட்டுக்கு போய் சேர அந்த குதிரை வீரன் தூதனுக்கு 7 நாட்கள் ஆனதாம். 7 நாட்களுக்கு பிறகுதான் இந்த செய்தி போய் சேர்ந்தது. உடனே அவர்கள் புறப்பட்டு சத்ருகனன் தேர் ஓட்ட பரதன் வேகமாக இந்த அயோத்திக்கு வந்து சேர்கிறார். இதுக்கு ஒரு 7 நாள் ஆக 14 நாட்களுக்கு பிறகு அவன் அந்த அரண்மனைக்குள்ளே வருகிறான். இந்த 14 நாட்களும் அரண்மனை சோகத்தில் இருக்கிறது. ராமன் அரண்மனையை விட்டு சென்று 14 நாட்கள் ஆகிறது. இப்போது அவன் வந்ததற்கு பின்னால் தான் அனைத்தும் தெரிகிறது. ராமன் போய்விட்டான், தசரதனுக்கு உயிர் போய்விட்டது. 14 நாட்களாக அவனை தைலத்தில் கிடத்தி பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் நாடே சோகமாக இருக்கிறது.